ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம ரோஹிணியை விஜயா வந்து அடிக்க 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 இன்னும் ஒரு 4 அடி போட்டுரு, இன்னும் ஒரு 4 அடி போடுறி அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. என்ன மாதிரியே ரோஹிணியை அடி வாங்குறத பிடிக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயா வந்து ரோஹிணியை செம்ம மாற்று மாத்துறா. ஏண்டி உன்னை நான் எவ்வளோ நம்பியிருந்தேன், நீ என்னை இப்படி ஏமாத்திட்டியேடி, ஃப்ராடு களவாணி முண்டை அந்த அந்த பயங்கரமாக சத்தம் போடுறாங்க, அடிக்கிறாங்க. கடைசியாக பார்த்தா நம்ம பாட்டி விஜயா நிப்பாட்டுறே, நீ என்ன பொண்ணு வந்து விளக்கில் எரியிற தீ மாதிரி இருக்கணும், அது வீட்டை பிரகாசமாக தான் ஆக்கணுமே ஒழிய வீட்டை கொளுத்தக்கூடாது என்றைக்குமே, வீட்டையே எரிச்சிரும் கோபம் வந்து, தயவுசெய்து அமைதியாக இரு விஜயா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து அடிக்கும்போது மனோஜ் சொல்கிறாரு, இந்த உண்மை எல்லாமே எனக்கும் தெரியுமா அப்படின்னு, அவளை அடிக்காதம்மா அப்படின்னு. அப்போ எல்லாம் சேர்ந்து தான் கூட்டுக்களவாணித்தனம் பண்ணுறீங்களாடா, இவ வந்து உன்னையும் கெடுத்துட்டாளாடா, இவ வந்ததுக்கப்புறம் தான் என் மகன் இப்படி மாறிட்டான்னு சொல்லிட்டு அதுக்கும் 4 சாத்து சாத்துறா, உன்னால தாண்டி என் மகன் இப்படி மாறிட்டான் அப்படின்னு. ஏன் ஆண்டி இது மட்டும் மாறினதான் நீங்கள் நினைக்கிறீங்களா? வேலை வெட்டியே இல்லாமல் சும்மா சுற்றிக்கிட்டு திரிஞ்சார் உங்கள் பையன், ஒரு நல்ல பிஸ்னஸ் வச்சு கொடுத்து அவருக்கு மனசுப்படி பிஸ்னஸ் மேன் ஆக்கி வச்சுருக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அது வந்து எங்கள் அப்பாவோட பணத்தில் வச்சிங்க, சும்மா ஒன்றும் வைக்கல, உங்கள் பணத்தில் ஒன்றும் வைக்கல அப்படின்னுமே எப்படியோ ஒன்று, ஆனால் அவர் நினச்சபடி பிஸ்னஸ் மேன் ஆக்கணும்ல, வேலை வெட்டியே இல்லாமல் சுற்றி தெரிஞ்சதுக்கு இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் ஆக்கியிருக்கல்ல அப்படின்னு. அது வேணா உண்மைதான், எப்போ பாரு பார்க்கலே போய் தூங்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கலாய்க்கிறாரு. ஏங்க சும்மா தான் இருங்களேன் அப்படின்னு சொல்லி முத்து அதட்டுறா. அப்போ உடனே நம்ம ரோகிணி வந்து பேசுகிறா, அவள் பக்கம் இருக்க நியாயத்தை சொல்கிறா. அப்போ முத்து இதெல்லாம் சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எப்போ பாரு பார்க்கில் தூங்கி அப்படின்னு சொல்லி எல்லோரும் சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை வந்து ஏம்மா சரி இப்போ நீ சொல்கிறதெல்லாம் ஓகே தான், ஆனால் இப்போ சொல்கிறதாவது உண்மையா இல்லை இதுவும் கதை தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது ரோகிணி மைண்ட் வாய்ஸ்க்குள்ள, நான் எந்த காலத்தில் தான் உண்மையாக சொல்லியிருக்கேன், எப்போ சொல்கிறதுனால எப்போ சொன்னாலும் நான் போய் தான் சொல்லுவேன், எப்படினாலும் உங்கள்கிட்ட இருந்து தப்பிச்சா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொழி முழிச்சிட்டு, இல்லைங்க அங்கிள் சத்தியமாக நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை எடுத்து விட்றா. அந்த மாதிரி எங்கள் அப்பா ஒரு மிகப்பெரிய குடிகாரர், எங்கள் அப்பாவுக்கு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே எங்கள் அப்பாவுக்கு எங்கள் இன்னொரு பொண்ணு மேலே அஃபேர் வந்து அந்த பொண்ணு கூடயே போயிட்டாங்க. எங்கள் அம்மா போய் கேட்டதுக்கு நான் இவ கூட தான் வாழ்வேன், உனக்கு என்ன வேணுமோ நீ வாங்கிட்டு போயிரு, நான் உன் கூடலாம் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அடிச்சு துரத்திட்டாங்க. அந்த டிப்ரெஷன்லேயே இருந்த எங்கள் அம்மா கொஞ்ச நாள் தான் இருந்தாங்க, அதுக்குள்ளே இறந்து போயிட்டாங்க. எங்கள் அம்மா என்னை விட்டுட்டு அனாதையாக போயிட்டாங்க. அப்போ நான் எங்கே போகிறதுனே வழி தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருந்தப்போ தான் சென்னையிலேருந்து வித்யா அப்படின்ற பொண்ணு மூலியமாக தான் நான் இந்த சென்னைக்கு வந்தேன். அப்போ தான் வித்யா மூலமாக பார்லர் படித்து ஒரு ஜாப் போய்கிட்டு இருக்கும்போது தான் நான் அங்கே மனோஜை பார்த்தேன். மனோஜ் வந்து எனக்கு ரொம்ப பார்த்தோமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் எப்படியா கல்யாணம் பண்ணிக்கணும், அவர் கூட சந்தோஷமாக நான் வாழணும் அப்படின்னு நினச்சேன் அங்கிள். அதுக்காண்டி தான் நான் இந்த மாதிரியெல்லாம் சொன்னேன். அப்போ தான் அந்த அவங்க ஃப்ரெண்டு ஆன்ட்டியோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வருவாங்க ஆண்ட்டி. அப்போ வந்து மசாஜ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நான் கேட்டேன். இந்த மாதிரி பணக்கார பொண்ணை தான் மனோஜ் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க எப்போ பாரு. அதனால தான் நான் பணக்கார பொண்ணு, மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன், போய் சொன்னேன். ஆண்ட்டியும் நம்பி எனக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து பாட்டி சொல்கிறாங்க, பார்த்தியா உன் பொய்யினால தான், உன்னோட ஆசையினால தான் இந்த பொண்ணை இவ்வளோ பெரிய பொய் சொல்ல வச்சுருக்கு. இல்லாட்டி இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணி வச்சுருப்பியா? இந்த வீட்டுக்கு இவ மருமகளாக வந்திருப்பாளா? அப்போ உன் ஆசை தான் உன் மகனோட வாழ்க்கையை கெடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி பாட்டி சத்தம் போடுறாங்க. அப்போது சத்தம் போடட்டியும் அதுக்கப்புறம் நானும் எப்படியோ சமாளிச்சிடலாம், உண்மையை சொல்லிடலாம், அப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லிடலான்னு பார்த்தேன். ஆனால் இந்த கல்யாணம், இந்த உண்மையை சொன்னோன்னா கல்யாணமே நடக்காது அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் அங்கிள். அதனால தான் இந்த உண்மையை சொல்லலை, கல்யாணத்துக்கு அப்புறமா சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஆண்ட்டி வந்து எப்போ பாரு உங்கள் அப்பா என்ன பண்ணுறாங்க, மலேசியாவில் என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ சொத்து இருக்குது, எப்போ வரும் அப்படின்னு சொல்லி அதையே கேட்டுக்கிட்டு இருந்ததுனால நான் பயந்துகிட்டே இது சொல்லலை அங்கிள். என் மேலே தப்பு தான் இல்லைன்னு சொல்லலை அங்கிள். ஆனால் ஆண்ட்டி மேலே இருக்க பயத்தினால தான் நான் இப்படி சொல்லலை அங்கிள் அப்படி சொல்கிறாங்க. அப்போ வந்து வித்யா சொல்கிறா, அதாவது மொதல் தான் அப்போ அந்த பணத்துக்கெல்லாம் என்னடி பண்ண அப்படின்னு கேட்கும்போது என் பார்லரை விற்றுட்டேன் அப்படின்னு சொல்கிறா. என்னடி சொல்கிற, பார்லரையும் விற்றுப்புட்டியா? அப்போது உன் பேரில் ஒன்றுமே இல்லையா? நீயும் இப்போது சாதாரண வேலைக்காரி தானா அப்படின்னு சொல்லி அதுக்கு 4 அடி அடிக்கிறாங்க.